இந்த கிளிப்பை பாருங்க. இந்த வீடியோல அந்த குட்டி பையன் கிட்ட ஸ்கேட் போர்டு இல்ல. ஆனா அவன் தன்னுடைய ஸ்லிப்பரையே ஸ்கேட் போர்டா மாத்தி ஸ்கேட் பண்றான். இதுல அந்த குட்டி தம்பிக்கு தன்னை சுத்தி இருக்கிற டூல்ஸ் முக்கியம் இல்ல, அவனுக்குள்ள இருக்கிற ஸ்கில் தான் முக்கியம். இதுவே அந்த குட்டி தம்பி என்கிட்ட தான் ஸ்கேட் போர்டு இல்லையே அப்படின்னு தன்னை சுத்தி இருக்கிற டூல்ஸை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருந்தானா அவனுக்குள்ள இருக்க ஸ்கில் வெளியே வந்திருக்காது, அவனுக்குள்ள இருக்க ஆர்ட் வெளிப்பட்டிருக்காது. இந்த குட்டி தம்பி கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? நீங்களும் இந்த மாதிரி ஸ்லிப்பரை வச்சு ஸ்கேட் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. ஆனா இந்த கிளிப்பை பார்க்கும்போது எனக்கு ஒன்னே ஒண்ணு தோணுச்சு. வேதம் சொல்கிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்னு. நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர், அவர் எல்ஷடாய். அவ்வளோ பெரிய ஆண்டவரை நம்ம உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம வெளியில செயல்படாம இருக்கிறோம். ஏன் செயல்படாம இருக்கிறோம்? ஏன்னா நம்முடைய கண்கள் வெளியில சுத்தி இருக்கிற டூல்ஸை தான் பாக்குது. ஐயோ, இதை வச்சு என்னால பண்ண முடியுமா, இதை வச்சு என்னால செய்ய முடியுமா அப்படின்னு. இதுவே உங்க கண்கள் உங்களுக்குள்ள இருக்கிற பெரியவரை பார்த்துச்சுன்னா உங்களை சுத்தி எந்த ஒரு டூல்ஸுமே இல்லைனாலுமே உங்க காரியம் ஜெயமாய் முடியும். சோ உங்க வாழ்க்கையில இது இல்லையே அது இல்லையேன்னு உங்களை சுத்தி இருக்கிற டூல்ஸை பார்க்காம உங்களுக்குள்ள இருக்கிற பெரியவரை பாருங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். ஆமென்.